வணக்கம். உங்க வயசு 60 ஐ தாண்டிடுச்சா? அப்போ நீங்க உங்க உடல் ஆரோக்கியத்துல, குறிப்பா சிறுநீரகங்கள் விஷயத்துல மிகவும் கவனமா இருக்கணும். சர்க்கரை நோய், சுகர், இரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் போன்ற பிரச்சனைகள் இந்த வயசுல ரொம்பவே அதிகம். இதனால சிறுநீரகங்கள் படிப்படியா பலவீனமாக வாய்ப்பிருக்கு. ஆரம்பத்திலேயே அறிகுறிகளை தெரிஞ்சுக்கிட்டா பெரிய பிரச்சனை வராம தடுக்கலாம். இப்போ 60 வயசுக்கு அப்புறம் சிறுநீரக செயலிழப்பு இருந்தா என்னென்ன அறிகுறிகள் தெரியலாம்னு ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். ஒவ்வொரு சிறுநீரகத்திலும் சுமார் 1 மில்லியன் நுண்ணிய நெப்ரான்கள் உள்ளன. நம் உடலில் சுமார் 5 லிட்டர் ரத்தம் இருக்கிறது. இந்த இரத்தத்தை உங்கள் சிறுநீரகங்கள் ஒரு நாளைக்கு சுமார் 50 முதல் 60 முறை வடிகட்டுகின்றன. 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 180 லிட்டர் இரத்தத்தை அவை சுத்தம் செய்கின்றன. சிறுநீரகத்தின் முக்கிய வேலை இரத்தத்தில் உள்ள தேவையற்ற கழிவுகளையும், வேஸ்ட் மெட்டீரியல்ஸ், நச்சுப் பொருட்களையும், டாக்ஸின்ஸ், வடிகட்டி சிறுநீர் வழியாக வெளியேற்றுவதுதான். இரண்டாவது முக்கிய வேலை சோடியம், பொட்டாசியம் போன்ற எலக்ட்ரோலைட்களை சமநிலையில் வைத்திருப்பது. இந்த சமநிலைதான் உங்கள் இரத்த அழுத்தத்தை, பிளட் பிரஷர், சீராக வைக்கிறது. உடலில் அதிகப்படியான நீர் இருந்தால் அதையும் வெளியேற்றி உடல் வீக்கமடையாமல், ஸ்வெல்லிங், பாதுகாக்கிறது. கவனிக்க வேண்டிய 7 முக்கிய அறிகுறிகள். இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழித்தல் மற்றும் நுரைத்த சிறுநீர், நாக்டூரியா அண்ட் ஃபோமி யூரைன். சாதாரணமாக இரவில் தூங்கும்போது சிறுநீர் கழிக்கத் தோன்றாது. ஆனால் நீங்கள் அடிக்கடி விழித்து பாத்ரூம் செல்ல வேண்டியிருந்தால் அது சிறுநீரக பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம். சிறுநீர் போகும்போது சோப்பு நுரை போல நீண்ட நேரம் நுரை நிலைத்திருந்தால் அது உங்கள் உடலில் உள்ள புரோட்டீன் கசிந்து வெளியேறுகிறது என்பதை குறிக்கிறது. 2. சோர்வு மற்றும் பலவீனம், இரத்தம் குறைதல். கிட்னி என்ன பண்ணும்னா எரித்ரோபாய்டின்னு ஒரு முக்கியமான ஹார்மோனை உற்பத்தி பண்ணும். இந்த ஹார்மோன் தான் நம்ம ரத்தத்துல சிவப்பு அணுக்களை, RBC, உருவாக்க ரொம்ப முக்கியம். கிட்னி பாதிக்கப்படும் போது இந்த ஹார்மோன் உற்பத்தியும் குறையும். அதனால ரத்தத்துல அனீமியா, இரத்த சோகை வந்துடும். சிறுநீரகம்தான் இரத்த அணுக்களை உருவாக்க உதவும் ஹார்மோனை தயாரிக்குது. செயலிழக்கும் போது இது குறையும். அதனால இரத்த சோகை வந்து ரொம்ப பலவீனமா உணருவீங்க. இரத்த சோகை வந்தா உடம்புக்கு போக வேண்டிய ஆக்சிஜன் சத்துக்கள்லாம் சரியா போகாது. அதனால தான் உங்களுக்கு ரொம்ப சோர்வாவும் பலவீனமாவும் ஃபீல் ஆகும். கவனக்குறைவு. உங்க ஞாபக சக்தி குறைஞ்ச மாதிரி, ஒரு விஷயத்துல கவனம் செலுத்த முடியாம இருக்கிற மாதிரியும் உணருவீங்க. 3. முதுகு வலி. கிட்னி நம்ம உடம்போட பின்பக்கத்துல தான் இருக்கு. உங்கள் பின்பக்க இடுப்பு பகுதியில் ஃபிளாங்க் ஒரு பக்கமாக வலி தொடர்ந்திருந்தால் அது சிறுநீரக கல், தொற்று அல்லது சிறுநீரகத்தில் நீர்க்கட்டி, சிஸ்ட் போன்ற திரவம் சேர்ந்திருக்கலாம் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். இந்த வலி சில சமயங்களில் திடீரென வந்து தாங்க முடியாத அளவிற்கு இருக்கும். 4. தோல் அரிப்பு மற்றும் தடிப்புகள், ஸ்கின் இச்சிங் அண்ட் ரேஷஸ். சிறுநீரக பிரச்சனை இருக்கும்போது உடலில் மினரல்ஸ், தாது உப்புகள் சமநிலை குறைகிறது. உதாரணமாக, எலும்புகளுக்கு தேவையான பாஸ்பரஸின் அளவு அதிகரித்து கால்சியத்தின் அளவு குறையலாம். இந்த சமநிலையின்மையால் உங்கள் தோல் அதிக அரிப்புக்குள்ளாகும், இச்சிங். அரிப்பு, உடம்புல கழிவுப் பொருட்கள், டாக்சின்கள் சேரும்போது அது ரத்தத்தில கலந்து தோலை அடையுது. அதனால தாங்க முடியாத அளவுக்கு உடம்பு சும்மா அரிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க சொரிஞ்சாலும் அரிப்பு நிக்காது. சரும நிற மாற்றம், தோல் ரொம்ப வறண்டு போய் சில சமயம் மஞ்சள் கலந்த பழுப்பு நிறமாகவோ கூட மாறலாம். குமட்டல், வாந்தி மற்றும் வாய் துர்நாற்றம், nausea, vomiting and bad breath. பசி குறைவாக இருக்கும், சாப்பிட்ட உணவின் சுவை சரியாகத் தெரியாது, மெட்டாலிக் டேஸ்ட் மற்றும் வாயிலிருந்து துர்நாற்றம், பேட் பிரெத் வரலாம். திடீர்னு உங்க பசி குறைஞ்சு போயிடுச்சா? சாப்பிட்டாலே ஒரு குமட்டல் உணர்வு, வாந்தி வர மாதிரி இருக்கா? இதுவும் சிறுநீரக செயலிழப்பின் பொதுவான அறிகுறிதான். 6. கவனச்சிதறல், லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். அனீமியா காரணமாக மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காமல் போகும்போது படிக்கும்போதோ வேலை செய்யும் போதோ கவனச்சிதறல் ஏற்படும். உங்களின் மனநிலை குழப்பமாக, ஃபோகி பிரெயின் இருக்கும். ஏழாம் வீக்கம், ஸ்வெல்லிங் எடிமா. இது சற்று தீவிரமான அறிகுறியாகும். உடலிலிருந்து வெளியேற வேண்டிய அதிகப்படியான நீர் மற்றும் நச்சுக்கழிவுகள் தேங்குவதால் தான் வீக்கம் ஏற்படுகிறது. முகமும் கண்களைச் சுற்றியுள்ள பகுதிகளும், puffy face and puffy eyes, வீங்கிக் காணப்படும். கை, கால்கள், பாதங்கள் வீங்க ஆரம்பிக்கும். புவியீர்ப்பு விசை காரணமாக கால்களிலும் பாதங்களிலும் தான் வீக்கம் முதலில் அதிகமாக காணப்படும். வீங்கிய இடத்தில் உங்கள் விரலால் அழுத்தினால் அங்கே குழி விழுந்து மீண்டும் பழைய நிலைக்குத் திரும்ப சிறிது நேரமாகும், பிட்டிங் எடெமா.
அடுத்து என்ன செய்ய வேண்டும்? இந்த அறிகுறிகளில் 2 அல்லது அதற்கு மேற்பட்டவை உங்களுக்கு இருந்தால் தாமதிக்காமல் இரத்த பரிசோதனை, பிளட் டெஸ்ட், உங்கள் சிறுநீரக செயல்பாடு, கிட்னி ஃபங்க்ஷன் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள யூரியா மற்றும் குறிப்பாக கிரியேட்டினின் அளவை சரிபார்க்க வேண்டும். அல்ட்ராசோனோகிராஃபி, அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். சிறுநீரகத்தின் அளவு, வடிவம், கற்கள் இருக்கிறதா அல்லது நீர்க்கோவை, ஹைட்ரோனெஃப்ரோசிஸ் ஏற்பட்டு வீங்கி இருக்கிறதா என்று பார்க்க இந்த ஸ்கேன் அவசியம். சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் உப்பை சால்ட் கட்டாயம் குறைத்துக் கொள்ள வேண்டும். சரியான வாழ்க்கை முறை மற்றும் சரிவிகித உணவை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் சிறுநீரகத்தை காக்கலாம். 60 வயசுக்கு மேல நம்ம கிட்னியை ஆரோக்கியமா வச்சுக்க சில ரொம்ப முக்கியமான இயற்கையான விஷயங்கள் இங்கே இருக்கு. இயற்கை தீர்வுகள். பார்லி தண்ணீர், பார்லி வாட்டர். பார்லியை வேக வைத்து குடிப்பது கிட்னிக்கு ரொம்ப நல்லது. இது உடலை குளிர்ச்சியாக வைத்து சிறுநீரகம் சீராகச் செயல்பட உதவும். கொத்தமல்லி, சீரகத் தண்ணீர். ஒரு ஸ்பூன் சீரகம் அல்லது கொத்தமல்லியை தனியா இரவில் ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இது செரிமானத்தை மேம்படுத்துவதோடு சிறுநீரக ஆரோக்கியத்திற்கும் நல்லது. பூண்டு, கார்லிக் மற்றும் இஞ்சி, ஜிஞ்சர். இவற்றில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி ப்ராப்பர்ட்டீஸ், கிட்னியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். உணவில் தினமும் சேர்க்கலாம். மஞ்சள், டர்மெரிக். மஞ்சள் ஒரு சிறந்த இயற்கை அழற்சி எதிர்ப்பியாகும். இது கிட்னியில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவும். தண்ணீர் மற்றும் திரவங்கள், ஹைட்ரேஷன். சரியான அளவு தண்ணீர் குடிக்கவும். கிட்னியோட முக்கியமான வேலை கழிவுகளை வெளியேற்றுறதுதான். அதுக்கு போதுமான தண்ணீர் அவசியம். தினமும் 8 முதல் 10 டம்ளர் தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. கவனிக்க வேண்டியது, உங்களுக்கு ஏற்கனவே சிறுநீரக பாதிப்பு, கிட்னி ஃபெயிலியர் இருந்தால் டாக்டர் தண்ணீரை எவ்வளவு குடிக்கணும்னு கட்டுப்பாடு வச்சிருப்பாரு. அதை கண்டிப்பாக பின்பற்றணும். உணவு முறை மாற்றங்கள், டயட்ரி சேஞ்சஸ். உப்பை குறையுங்கள், லோ சோடியம். அதிக உப்பு இரத்த அழுத்தத்தை, பிளட் பிரஷர் அதிகமாக்கும். இது கிட்னியை ரொம்ப பாதிக்கும்.
பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், ஊறுகாய், அப்பளம், ரெடிமேட் உணவுகளில் உப்பை முற்றிலும் குறைக்கணும். புரதச்சத்தை அளவாக எடுங்கள். மாடரேட் புரோட்டீன். புரதம், புரோட்டீன் அதிகமா சாப்பிட்டா கிட்னி அதை சுத்தப்படுத்த அதிகமா வேலை செய்யணும். அதனால உங்க உடல் எடைக்கு எவ்வளவு புரதம் தேவையோ அதை மட்டும் டாக்டரோட அல்லது டயட்டீஷியனோட ஆலோசனைப்படி எடுத்துக்கணும். ஆரோக்கியமான உணவுகள், பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், ஹோல் கிரெயின்ஸ் போன்ற சத்துக்கள் நிறைந்த உணவுகளை அதிகமாகச் சேர்த்து கொள்ளுங்கள். இது கிட்னியை சுறுசுறுப்பா வச்சுக்கும். தவிர்க்க வேண்டியவை: சோடா, நிறமூட்டப்பட்ட பானங்கள், அதிக சர்க்கரை சேர்த்த உணவுகளை தவிர்க்கவும். வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல். 60 வயசுக்கு மேல கிட்னி பாதிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே சர்க்கரை நோயும் டியாபேட்டிஸ், உயர் இரத்த அழுத்தமும், ஹை பிபி தான். இந்த இரண்டு அளவுகளையும் கண்டிப்பாக கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். தினசரி உடற்பயிற்சி. தினமும் குறைந்தது 30 நிமிடமாவது நடப்பது, லேசான யோகா அல்லது உடற்பயிற்சிகளை செய்வது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி கிட்னியை ஆரோக்கியமா வச்சுக்கும். இந்த உத்தி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காவது இந்த குறிப்புகள் யூஸ் ஆகும்னா அவங்களுக்கு இதை அனுப்புங்க. நம்ம கம்யூனிட்டியில சேர லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.